இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் இருபதாம் அதிகாரம் பதினோராம் வசனம் இப்படி சொல்லுகிறது: கர்த்தர் பயங்கரமான பராக்கிரமசாலியாய் என்னோடு இருக்கிறார் என்று எரேமியா தீர்க்கன் சொல்லுகிறார். எரேமியா தீர்க்கதரிசியுடைய வாழ்க்கையிலே நாம் பார்க்கின்ற பொழுது எரேமியா தீர்க்கதரிசி சொல்லுகிறார், என்னை துன்பப்படுத்துகிறவர்கள் இடறுவார்கள், தங்கள் காரியம் வாய்க்காதபடியால் மிகவும் வெட்கப்பட்டு போவார்கள், மறக்கப்படாத நித்திய லட்சை அவர்களுக்கு உண்டாகும் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, இந்த உலக வாழ்க்கையிலே நீ துன்பத்தின் பாதையிலே நடந்து கொண்டிருக்கலாம், அல்லது உனக்கு முன்பதாக அநேகர் உன்னை இடர பண்ணுகிற காரியங்களை செய்து கொண்டிருக்கலாம். அது மாத்திரமல்ல, உன்னோடு கூட இருக்கிறவர்கள் உனக்கு எதிராளிகளாய் எதிர்த்து நிற்கலாம். நீ யாரை நம்பினாயோ அவர்கள் உனக்கு துரோகம் பண்ணின ஒரு நபராக காணப்படலாம். ஆனால் கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார், நீ கர்த்தரை நம்பி இருக்கின்ற பொழுது கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார், பயங்கரமான பராக்கிரமசாலியா என்னோடு கூட இருக்கிறார் என்று சொல்லி நீ விசுவாசிக்கின்ற பொழுது உன்னை துன்பப்படுத்தினவர்கள் இடறுவார்கள், அவர்கள் காரியம் வாய்க்காதபடியினாலே வெட்கப்பட்டு போவார்கள், மறக்கப்படாத நித்திய லட்சை அடைவார்கள். எனவே நீ கர்த்தரை நோக்கி பார். கர்த்தரோடு கூட நீ இருக்கின்ற பொழுது அவர் உன்னோடு கூட இருந்து உனக்காக யுத்தம் பண்ணுகிறவராக காணப்படுகிறார். அவர் உன்னை பலப்படுத்துகிறார். வசனம் சொல்லுகிறது மத்தேயு ஐந்து முப்பத்தி ஒன்பதிலே, தீமையோடு எதிர்த்து நிற்க வேண்டாம். எபிரேயர் பத்து முப்பது முப்பத்தி ஒன்றிலே நாம் வாசிக்கின்ற பொழுது, பழி வாங்குதல் எனக்குரியது, ஜீவனுள்ள தேவனுடைய கைகளில் விழுகிறது, பயங்கரமாயிருக்குமே என்று வசனம் சொல்லுகிறது. உனக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் கர்த்தருடைய கைகளிலே விழுகின்ற பொழுது அது மிகவும் பயங்கரமான காரியமாக காணப்படும். ஒருவேளை கர்த்தர் அவர்களுக்கு எதிர்த்து நிற்கின்ற பொழுது அவர்களால் எழுந்திருக்க முடியாது, லட்சை அடைவார்கள், வெட்கப்படுவார்கள் என்று வசனம் தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. இந்த காலை வேளையிலும் ஒருவேளை நீ துன்பத்தின் மத்தியிலே காணப்படலாம், எந்த பக்கம் பார்த்தாலும் நெருக்கமாய் காணப்படுகிறதே என்று சொல்லி நீ கலங்குற ஒரு நபராய் காணப்படலாம். அல்லது உனக்கு விரோதமாய் எழும்புகிற நபர்களை கண்டு நீ பயப்படுகிற ஒரு நபராய் காணப்படலாம். கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார், கர்த்தர் பயங்கரமான பராக்கிரமசாலியாய் உன்னோடு கூட இருக்கிறார். எனவே உன்னுடைய எதிராளிகள் கர்த்தருடைய கைகளில் விழுகின்ற பொழுது அவர்கள் எழுந்திருக்க முடியாதபடிக்கு கர்த்தர் உனக்காக யுத்தம் பண்ணுவார். வேதத்திலே நாம் வாசிக்கிறோம், நோவா காலத்து ஜனங்களை நிக்கிரகம் பண்ணினார், நிக்கிரகம் பண்ணினார். ஒரு நாளும் கர்த்தரோடு கூட அமைதியாய் காத்திரு, அவரையே நோக்கி பார்த்திரு, அவரை நீ கவனித்து பார், அவர் உன் நடுவில் இருக்கிறார். ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் உனக்கு செய்வார். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த புதிய நாளுக்காய் ஸ்தோத்திரம். வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். பலப்படுத்தும். கர்த்தரோ என்னோடு கூட பயங்கர பராக்கிரமசாலியாய் இருக்கிறார் என்ற விசுவாசத்திலே பலப்பட கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தினாலே துயரங்கள் துன்பங்கள் நீங்கி போகட்டும். கர்த்தர் பலத்த அற்புதங்களை செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.